குழந்தைங்களுக்கு அவங்க விருப்பப்படுற மாதிரியும் சமைச்சு கொடுக்கணும் அதே நேரத்துல சத்துள்ளதாகவும் இருக்கணும் விருப்பப்படுறவங்க எங்காயப்பூவும் நாட்டு சக்கரையும் ஸ்டப் பண்ண இடியாப்பம் செஞ்சு கொடுங்க சாப்பிட்றதுக்கு ரொம்ப அருமையா இருக்கும் இன்னைக்கு இடியாப்பம் பண்றதுக்கு ரெண்டு கப் கேழ்வரகு மாவு எடுத்துருக்குறேன் இதில் அரை கப் அரிசி மாவு சேர்த்துக்கோங்க மீடியம் ஃப்ளேமில் வச்சு ஒரு மூணுலேருந்து இருந்து நாலு நிமிஷம் வறுத்து எடுத்திங்கன்னா நல்லா வாசனை வர ஆரம்பிக்கும் சூடும் பாத்தீங்கன்னா இந்த மாதிரி கை பொறுக்கிற சூடாதான் இருக்கும் இதை இன்னொரு பாத்திரத்தில் மாற்றிட்டு இங்கே தண்ணி கொதிச்சுக்கிட்டு இருக்கு இதுல ஒரு டீஸ்பூன் தேங்காய் சேர்த்துட்டு தேவையான அளவு உப்பு மாவுல சேர்த்து கொதிக்க வச்சிருக்க தனியாக சூடாக சேர்த்துக்கோங்க கொஞ்சம் கொஞ்சமா கலந்து மாவு இல்லாத அளவு கலந்து எடுத்துக்கோங்க தண்ணியோட அளவெல்லாம் பார்த்தீங்கன்னா கண்ணளவு தாங்க பழக பழக நம்மளுக்கே ஈஸியா வந்துடும் இந்த அளவு சாஃப்டா ரெடி பண்ணிட்டு மூடி வச்சிருங்க கை பொறுக்கிற சூடு வந்ததுக்கு அப்புறமா கொஞ்சமா தண்ணி தொட்டுட்டு நல்லா பசைஞ்சிங்கன்னா இந்த இந்தளவு கிடைக்கும் நீ அப்ப மாவு எப்பவுமே சாஃப்டா இருந்தாதான் உங்களுக்கு புளிஞ்சு எடுக்கிறதுக்கு ஈஸியா இருக்கும் இந்த அளவு ரெடி பண்ணி வச்சுக்கோங்க மீதி மாவு உணராமல் இருக்கிறதுக்கு மூடி வச்சிடலாம் ஒரு சுத்து சுத்தினதுக்கு அப்புறமா இதுல கொஞ்சமா தேங்காய் பூவும் நாட்டு சக்கரையும் சேர்த்துட்டு அதுக்கு மேல இன்னொரு லேயரும் சுத்தி இதை நல்லா கவர் பண்ணிருங்க இந்த மாதிரி ஸ்டப் பண்றதுக்கு விருப்பம் இல்லைன்னா மாதிரி மாதிரி எடுத்துக்கலாம் நல்லா தண்ணி நிமிஷம் எடுத்தாலே இந்த ாலேயாப்பளக்கலாம் ஒரு வாட்டி சுத்திட்டு அடுத்த வாட்டி சுற்றும் போது அங்கங்கே அடைச்சிருக்கும் அது இல்லாமல் இருக்க புளிஞ்சு முடிச்சோட உலக்க ஒரே ஒரு சுத்து ரிவர்ஸ்ல சுத்திட்டு கையில தண்ணி தொட்டு இந்த மாதிரி தொடச்சு எடுத்துட்டீங்கன்னா உங்களுக்கு அடைக்காம வரும் ட்ரை பண்ணி பாருங்க இடியாப்பம் சூப்பரா தயாராயிருச்சு தேங்காய் பாலோட சாப்பிடும்போது ரொம்ப ரொம்ப அருமையாகவும் கண்டிப்பா ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்க நன்றி வணக்கம்